Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். இந்த நாளிலும் கூட நாம் உபதேசத்தை குறித்து நாம் கவனிக்க போகிறோம். அதாவது டீச்சிங், உபதேசங்கள், போதனைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த போதனைகள் கேட்பதனால் நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் உண்டாகிறது. அல்லேலூயா. போதனைகள் நம்முடைய வாழ்க்கையில ஆஹ் எத்தனை ஆசீர்வாதங்களை, நன்மைகளை கொண்டு வருகிறது என்பதை தான் நாம் இந்த வாரத்துல நாம் தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை நாம் தியானிக்க போகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூன்று நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனிங்க. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். ஆமேன். கவனிங்க, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அவர் பேசுகிறார். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அதாவது இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து சொல்லுகிறார். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். பாருங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே, யாரெல்லாம் கர்த்தரால் போதிக்கப்படுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில என்ன இருக்கும் கேட்டீங்கன்னா, முதலாவது சமாதானம் இருக்கும். அல்லேலூயா. ஒரு ஒரு பீஸ்ஃபுல் இருக்கும். அவங்க வாழ்க்கையில ஒரு அமைதி இருக்கும், ஒரு சமாதானம் இருக்கும். அல்லேலூயா. அவங்க வாழ்க்கையில யுத்தம் இருக்காது. அதாவது யுத்தம் இருக்காது. ஒரு யுத்தத்தின் ஒரு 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 ஜெயதுனி, ஒரு யுத்தத்தின் சத்தம் அவங்க வாழ்க்கையில இருக்காது. யுத்தத்தின் ஆக்ரோஷம் அவங்க வாழ்க்கையில இருக்காது. ஒரு நிசப்தம் அவங்க வாழ்க்கையில உண்டாயிருக்கும். அல்லேலூயா. யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறாங்களோ, அல்லேலூயா, அவங்க வாழ்க்கையில எல்லாம் ஒரு அமைதி இருக்கும். ஒரு பேர் அமைதி அவங்க வாழ்க்கையில காணப்படும். அல்லேலூயா. அதை தான் இந்த நாட்களை நாம் நாம தியானிக்க போகிறோம். பாருங்க, நீங்க கூட இந்த அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியை நீங்க காலைதோறும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க செலவு பண்ணி பார்க்கறதுனால உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில சமாதானம் உண்டாகும். அல்லேலூயா. அனுதினமும் உங்க வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள் மூலமா நீங்க நீங்க ஓடிக்கொண்டிருக்கிறீங்கல்ல, இந்த கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கேட்கும் பொழுது உங்க வாழ்க்கையில என்ன உண்டாகும் கேட்டீங்கன்னா, ஒரு சமாதானம் உண்டாகும். அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதிமொழிகள் முதல் அதிகாரத்துல முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். அல்லேலூயா. எனக்கு செவி கொடுக்கிறவன், ஆண்டவர் சொல்றார், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ. பாருங்க, ஆண்டவருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். காலையில எழுந்த உடனே நாம் நம்முடைய வேலைக்காக வேகமா நாம் ஓடக்கூடாது. நாம் முதலாவது என்ன பண்ணோம் கேட்டீங்கன்னா, நாம் எழுந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்து அவருடைய சத்தத்தை, அவருடைய வசனத்தை நாம் முதலாவது கேட்க வேண்டும்.
ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். அப்படி நாம் கேட்டு பிறகு நாம் புறப்பட்டு போகும் பொழுது நம்ம வாழ்க்கையில விக்கினம் இன்றி நம்முடைய வாழ்க்கையில ஒரு அமைதியாய் நாம் ஜீவிக்க முடியும். அல்லேலூயா. நீங்க பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை நாம் காலையில கேட்காம நாம் நம்முடைய வேகமா நம்முடைய வேலைக்கு நாம் புறப்பட்டு போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்காது. அல்லேலூயா. அமைதி இருக்காது. அல்லேலூயா. பாருங்க, அதுதான் வசனம் சொல்லுகிறது, அவன் ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியா இருப்பான். அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய வசனம், போதகம், உபதேசம், இந்த உபதேசம் நம்முடைய வாழ்க்கையில அமைதியை கொண்டு வரும். அல்லேலூயா. பாருங்க, இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிச்சு காட்டுகிறேன். அதே நீதிமொழிகள்ல மூன்றாவது அதிகாரத்துல முதல் இரண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. இரண்டாவது வசனம் அவர் சொல்றாரு, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். அல்லேலூயா. மகனே, என் போதகத்தை நீ மறக்காத. அல்லேலூயா. நான் உனக்கு போதித்து சொல்லுகிற வசனத்தை நீ மறக்காத, வேதத்தை நீ ஒரு நாளும் மறக்காத. நீ அதை மறக்கும் போதும் வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல் போகும். நீ அதை திறந்து நீர் ஒவ்வொரு நாளும் நீர் வாசிக்கும் பொழுதும் கர்த்தருடைய வசனங்களை நீங்க போதகர்களுடைய வாயில வருகிற வசனத்தை நீங்க கேட்கும் பொழுது உங்க வாழ்க்கையில என்ன பெருகும் கேட்டீங்கன்னா சமாதானம் பெருகும். அல்லேலூயா. சமாதானம் பெருகும். அது உங்க வாழ்க்கையில நதியை போல இருக்கும். பிரச்சனைகள் இருக்கும், பட் இருந்தாலும் உங்க வாழ்க்கையில ஒரு அமைதி இருக்கும். பிரச்சனைகள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருக்கும். அந்த புயல் மத்தியிலையும் உங்களுக்கு ஒரு பேர் அமைதி உங்க வாழ்க்கையில உண்டாயிருக்கும். அல்லேலூயா. அதுதான் கர்த்தருடைய வார்த்தையில இருக்கிற ஒரு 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 மகிமை, கர்த்தருடைய வசனத்துல இருக்கிற ஒரு ஒரு அமைதி. பாருங்க, ஒரு ராஜாவை குறித்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் பதினேழாவது வசனத்துல சாரி பதினேழாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக் கொண்டு யூதாவின் பட்டணங்களிலெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். யூதாவை சுற்றி இருக்கிற தேசங்களுடைய ராஜ்யங்களின் மேலெல்லாம் கர்த்தரால் உண்டான பயங்கரம் வந்ததினால் யோசபாத்தோடு யுத்தம் பண்ணாதிருந்தார்கள். பாருங்க, ஒரு ராஜா என்ன செய்வாங்க? ஒரு ராஜா யுத்தம் பண்ணுவாங்க. ஆனா இந்த யோசபாத் என்கிற ராஜா பண்ண காரியம் என்ன கேட்டீங்கன்னா, அவனுடைய தேசம் எங்கும் உபதேசிக்கிறவர்களை அனுப்பி அவனுடைய தேசம் எங்கும் வேத புத்தகத்தை, அதாவது வேத புத்தக நியாயப்பிரமாண புத்தகத்தை வைத்து பிரசங்கம் பண்ண ஆட்களை அனுப்பினான். அவர்கள் போய் அவனுடைய பட்டணம் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்களாம். வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் அந்த யூதாவை சுற்றி இருக்கிற எல்லா தேசங்களுக்கும் ஒரு பயங்கரத்தை கட்டளையிட்டாராம். ஒருவரும் அந்த யோசபாத்தோடு யுத்தம் பண்ண வரவே இல்லையா. அப்ப அந்த தேசம் எப்படி இருந்தது கேட்டீங்கன்னா, ஒரு அமைதியா இருந்துச்சு, ஒரு காம், ஒரு அமைதி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட, உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில போதகம் இருக்கும் அப்படின்னா, டீச்சிங், கர்த்தருடைய வார்த்தை இருக்கும் அப்படின்னா, உங்க குடும்பத்துல இருக்கிற சமாதானம் இந்த உலகத்துல வேற எங்கேயுமே இருக்காது. உங்க வாழ்க்கையில இருக்கிற சமாதானம் வேற எங்கேயுமே இருக்காது. அதனால கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுட்டு புறப்பட்டு போங்க. அப்போ உங்க வாழ்க்கையில சமாதானம் உண்டாகும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.